அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்லிடுறேன். உச்ச சூரிய அலப்பறைகள், அதாவது அதிகாரம், ஆணவம், அகங்காரம் வழி இன்ப துன்பம் வரும் ராசிகள். இப்போ தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம். இப்போ சூரியன் வருகிற 14/4, அதாவது நம்ம தமிழ் புத்தாண்டு அன்று இடப்பெயர்ச்சி ஆகிறார். மேஷத்திற்கு வருகிறார். மீனத்திலிருந்து உச்ச வீட்டுக்கு வருகிறார். இந்த உச்ச வீட்லேயும் ரொம்ப ஜோதிடத்தில் மைனூட்டாக பார்க்கக்கூடியவங்க இத்தனை டிகிரியில் தான் உச்சம், இத்தனாவது பாதத்தில் தான் உச்சம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் எடுக்க வேணாம். அதோட ஒளி இப்படியும் அப்படியும் பரவி இருக்கும். அந்த ராசிக்கு வந்தாலே அந்த எஃபெக்ட் இருக்கும். நம்ம ஒரு கவனமாக தான் இருக்கணும். சந்திராஷ்டமம்னாலும் அப்படி தான். அந்த பர்டிகுலர் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்னா அப்படிலாம் கிடையாது. அந்த ராசியில் இருக்கிற வரைக்குமே இந்த ராசிக்காரர்கள் கவனமாக தான் இருக்கணும். என்ன அந்த எக்ஸாக்ட் டிகிரி இல்லை எக்ஸாக்ட் அந்த பாதத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக அதோட வீரியம் அதிகமாக இருக்கும். மற்றபடி அதோட தாக்கம் இருக்க தான் செய்யும். ஸோ விழிப்புணர்வாக இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். இப்போ ஏப்ரல் 14 அன்றே உச்ச வீட்டுக்கு வருகிறார் சூரியன். எது வரைக்கும் மேஷத்தில் பயணிப்பார் அப்படின்னாக்கா மே 15 வரைக்கும். அதாவது ஏப்ரல் 14 முதல் 14, ஏன்னா தமிழ் புத்தாண்டு முதல் அண்ட் மே 15 அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மாதம் சூரியன் உச்ச வீட்டில் பயணிக்கிறார். ஸோ சூரியன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு பவர், அதிகாரம், ஆணவம், அகங்காரம் எல்லாமே வரும். அது ஜோதிட ரீதியாகவும் ஆன்மக்காரகன் அப்படிம்பாங்க. இந்த ஆன்மாவோட இயல்பு, அதை புரிஞ்சிக்கிற தன்மை இருக்கும். மூணு விதமாகவும் பலன் சொல்கிறப்ப விதி, மதி, கதிம்பாங்க. இது கதியை குறிக்கும். ஸோ அப்போ உங்களை அறியாமல் நம்ம வெளிப்படுத்துவோம். ஆணவம், அகங்காரம் நம்மளை அறியாமல் வரும். நான்கிற தன்மை வரும். பெரிய ஞானிகள் எல்லோருமே இந்த புலன்கள் வழியாக வெளியில் போகிறப்ப தான் இந்த நான் அதிகமாகும், சிக்கலாகும், அதனால தான் உள்நோக்கி பயணிக்க சொல்லுவாங்க குருமார்கள்லாம். ஏன்னா அப்போ தான் ஆன்மாவை உணர முடியும்னு. இந்த காலத்தில் நீங்கள் அப்படி செஞ்சுக்கங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், பொதுவாகவே இங்கே இப்போ பிரச்சனைகள் வர்றது எதுக்கு வருது அப்படின்னா, அந்த ஆணவம் அகங்காரமாக பிஹேவ் பண்ணுறதால தான் வருது. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அது வந்து வெளி ஆட்கள் மட்டுமல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அண்ணன் தம்பி, எல்லோர்ட்டையுமே, எதிர் வீடு பக்கத்து வீடு, எங்கே பார்த்தாலையுமே நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, இந்த தன்மை தான் வரும். இது என்றைக்குமே வந்து ஆபத்து. இந்த ஆணவம் அகங்காரம் வர்றப்ப கண்ணை மறைக்கும்பாங்க கிராமத்தில். நம்ம யார் அவங்களெல்லாம் நினைக்காம அவங்களுக்கு வரக்கூடிய நீங்கள் உங்கள் வேகம், கோபத்தில், அதிகாரத்தில், ஆணவத்தில், திமிரில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அது எந்த அளவுக்கு பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்துது, நம்மளுக்கு என்ன பின்விளைவுகளை ஏற்படுத்தும், இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நம்ம வந்து செயல்பட்டுருவோம். ஏதோ ஒரு வேகம் வந்துருச்சு, ஒரு திமிரு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பண்ணுவோம். ஸோ இந்த காலகட்டம் 12 ராசிகளுமே ஒரு அதீத விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும். ஏன்னா சூரியன் உச்சமாகிறப்ப ஈவன் சனி பகவானாக இருக்கக்கூடிய மகர ராசி கும்பராசி அன்புள்ளங்களும் கொஞ்சம் இந்த சூரியன் உச்சமாகிறப்ப ஓவர் இதை காட்டுவாங்க. ஓவராக தன்னை பீத்திக்கிற மாதிரி, தன்னை ஒரு பெரிய ஆள் மாதிரி பிகவ் பண்ணிக்கிற மாதிரி, எதிர்பாராத விளைவுகளை சந்தித்து சிக்கலில் ஏற்படுத்திக்கிற மாதிரி வரும் வாய்ப்பு வரும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் வரும். யார்? கீழ்நிலை மக்கள், வேலைக்காரர்கள் போல் இருக்கிறவங்க கூட. கீழ்நிலை மக்கள்னால் அந்த மட்டமாக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். உழைப்பை நம்பி வேலை பார்க்கக்கூடியவங்க, புத்தியை வச்சு இது பண்ணாமல் அவங்கெல்லாம் அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே தானே இருக்காங்க, அந்த கீழ்நிலையில் தானே இருக்காங்க. இன்றைக்கி போனாதான், இன்றைக்கி உழைச்சாதான் நம்மளுக்கு சாப்பாடுங்கிற அவங்க முதற்கொண்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பிஹேவ் பண்ணுறது, தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி தன்னை தான் ஒரு பெரிய ஆள், வித்தைக்காரன், திறமைக்காரன் அப்படின்னு ஒரு அகங்காரத்தில் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். நான் சனி பகவான் அது ஆதிபத்தியம் பெற்ற அந்த ராசிகளுக்கே சொல்கிறேன்னாக்க மற்ற ராசிகளுக்கும் இது எஃபெக்டாக இருக்கும். 12 ராசிகளுமே இந்த ஏப்ரல் 14 முதல் மே 15 2024 வரைக்கும் ஒரு சமநிலையில் இருக்கணும். அப்போ தான் பிரச்சனை வராது. நீங்கள் எல்லா பிரச்சனைக்குமே அடித்தளத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கிற தன்மை தான் இருக்கும். நான் பெரியாளா நீ பெரியாளா, நான் சொல்கிறத நீ கேளு, இப்படிங்கிற ஒரு தன்மை தான் வரும். எல்லோத்தையுமே வரும். குறிப்பாக இப்போ விவாகரத்து நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த ஈகோவால் தான், இந்த ஆணவத்தால் தான், இந்த அகங்காரத்தால் தான் நடக்குது. ஸோ இப்போ இந்த காலகட்டம் கொஞ்சம் டேஞ்சர். எல்லோருமே அந்த திமிரா பிஹேவ் பண்ணால், எல்லோருமே அதிகாரம் பண்ணணும்னு நினச்சா யார் அடங்கிறது, யார் வேலை செய்யறது, அந்த தன்மை வரும். ஒரு குழப்பம் வரும். இதனால் நம்மளுக்கு பாதிப்புகள் வரும். அப்புறம் சூரியன் உச்சமாகிறப்பையும் நல்ல உச்சி வெயில் மண்டையை பழக்குதும்பாங்க. இந்த வெயில் இருந்தாலே ஒரு எரிச்சல் உணர்வு, ஒரு இது இருக்கும். அதில் அந்த எரிச்சல் உணர்வில் ஏதோ ஒரு எரிச்சலில் உடம்புல அன்னீசினஸ் இருந்தாலே நல்ல ப்ளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ஜாய்ஃபுல்லாக இருந்தால் அதை பரப்புவோம். உள்ளுக்குள்ளே எரிச்சல் ஒரு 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 இன்கன்வீனியண்ட்டாக இருக்கிறப்ப அதை தான் நம்ம வெளியில் பரப்புவோம். அதனாலேயும் பிரச்சனை வரும். ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள், அந்த ஈகோ, ஆணவம், அகங்காரம், அதிகாரம்லாம் உங்களை அறியாமல் வெளிப்படாமல், ஓவராக வெளிப்படாமல், உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு ஜப தியானம் பண்ணிக்கோங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அண்டு உங்களுடைய அந்த மனசு அடங்கணும். நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுடைய இஷ்ட தெய்வம் இல்லாட்டி ரொம்ப பிடிச்ச குருமார்கள் அவங்கள நினச்சிட்டு அமைதியாக உட்காந்திங்கன்னா மனசு சமநிலையில் இருக்கும். நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை செலுத்துவது கூட டிக்னிஃபைடாக ஒரு சமநிலையில் சரியான முறையில் அதிகாரத்தை செலுத்துவீங்க. சரியான முறையில் காரியத்தை நம்ம வெற்றியாக நன்மையாக மாற்றிக்கொள்ள முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். இதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சூரியன் எத்தனை சதவீத இன்பங்கள் எத்தனை சதவீத துன்பத்தை கொடுக்க போகிறாருன்னு பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இன்பம் 50%, துன்பம் 50%. ஸோ 50-50ங்கிற மாதிரி தான் வரீங்க. சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசிக்கும் அப்படி தான் சொன்னேன். ஸோ நீங்கள் அந்த ரெண்டு ராசியும் சிம்மம் ஆஸ் வெல் அஸ் விருச்சிகம் 50-50 தான். நன்மையா தீமையான்னு தெரியாது. எப்பன்னா அந்த இன்ட்ரொடக்ஷனில் சொன்னபடி இந்த ஆணவம், அகங்காரம், அதிகாரம் தலை தூக்காமல் உங்கள் கண்ட்ரோலை மீறி போகாமல் இருந்துச்சுன்னாக்கா பாசிட்டிவாக வரும். அதர்வைஸ் மதில் மேல் பூனை மாதிரி தான். இந்த பக்கம் விழுந்தா ஃபெயிலு, அந்த பக்கம் விழுந்தா பாஸுங்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அது மாதிரி உங்களுக்கு அந்த 50-50 அந்த சதவீதத்தை கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய் 4ஆம் இடத்துல சனி பகவானோட சேர்ந்து 10ஆம் பாவத்தை பார்க்குறார். அது அந்தஸ்து, மரியாதை, தொழில் வேலை ரீதியாக சில சிக்கல்கள் பிரச்சனைகளை கொடுக்கும். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். சனி செவ்வாய் சேர்ந்து ஒரு பாவத்தை பார்த்துச்சுன்னா அந்த பாவத்தை கெடுக்கும். கிட்டத்தட்ட 24/4/2024 வரைக்குமே அந்த செவ்வாய் 4ஆம் இடத்துல தான் இருப்பார். 24/4/2024 அன்று தான் 5க்கு போவார். அந்த ஒரு 10 நாள் கவனமாக இருக்கணும். பெரிய அளவுக்கு வித்தை இருக்குது, திறமை இருக்குது, நம்ம பிரட்டிடலாம் உருட்டிடலாம் அப்படின்னு செய்கிறதுக்கான வாய்ப்புகள், ஆணவம் அகங்காரம் அதிகாரமாக பிஹேவ் பண்ணுறது, செயல்படுறது, அதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா 10ஆம் இடத்ததிபதியாக வரக்கூடிய அந்த சூரியன் 6ஆம் இடத்துல உச்சமாகிறப்ப 2, 6, 10ன்னா அர்த்த பாவகங்கள் அப்படின்னு பொருளாதார ரீதியாக பெரட்டிடலாம் உருட்டிடலான்லாம் தோணும். ஏன்னா 2, 5 கூடைய அந்த குரு பகவானும் அங்கே சேர்ந்து இருக்கிறதால உங்கள் புத்தி அதை மாதிரி வேலை பார்க்கும், பார்த்துடலாம் செஞ்சிடலாம் அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக நன்மைகள் வரும். எப்போ நீ அந்த ஆணவம் அகங்காரம் அதிகாரமாக உங்களை அறியாமல் வெளிப்படுத்தாமல் இருந்தால் தான். இல்லாட்டி கொஞ்சம் சிக்கலாகும். கொஞ்சம் சூரியன் வந்து உச்சமாகிறது 6ஆம் இடத்துல உச்சமாகிறப்ப சூப்பர் தான். 3, 6, 11 உச்சமாகிறப்ப அபரிமிதமான நன்மைகளை கொடுப்பார், சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு 90% தான் நான் கொடுக்கணும் சூரியனை மட்டும் கணக்கில் எடுத்துக்கிட்டா. ஆனால் 7ஆம் இடத்ததிபதியான சுக்கிரனும் உச்சமாகிறார். எங்கே? 5ல். உங்கள் புத்தியை பாதிக்கிற மாதிரி சூழல்கள், எதிர்பாலினர் இவங்கெல்லாம் பவராக வருவாங்க. கூடவே ராகுவும் இணைந்திருக்கிறது. சனி பகவான் போன்று வேலை பார்க்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு யார்? 3, 4 குடையவன், முயற்சி தைரிய வீரியத்திற்குரியவன், ஆண்டு வித்தைக்குரியவனாக வரான். அவனை போல இருக்கக்கூடிய, அவனை போல வேலை செய்யக்கூடிய ஒரு ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறப்ப வித்தை திறமை இருக்குன்னு தைரியமாக அசட்டு தைரியத்தில் குருட்டு தைரியத்தில் சில வேலைகளை பண்ணிடுவீங்க. நான் இன்ட்ரொடக்ஷனில் சொன்ன மாதிரி ஒரு சமநிலையில் மனசை வச்சுக்கிறதுக்கு Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு கெடுதல் வராது, நன்மைகள் வர வாய்ப்பு இருக்குங்கிறதால தான் 50-50ங்கிற அதை கவனமாக வச்சுக்கணும். அப்படியே மற்றவங்க சூழல் என்ன தான் சொன்னாலும் நம்ம சமநிலை கெடாமல் இதோட விளைவுகள் என்ன வரும் இதெல்லாம் யோசிச்சுட்டு தான் செயல்படணும். எடுத்தேன் கவுத்தேன் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு செய்யறது பொதுவில் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஆனால் பொதுவில் செய்ய மாட்டீங்கிறது நல்லது தான், ஆனால் ஒன்றுமே செய்ய மாட்டீங்கிறது தான் ஆபத்து.
யோசிச்சிட்டே இருப்பீங்க. அது ஒரு பெரிய ட்ராபேக். இப்போ ஆறாம் இடம் வழுக்குது. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த செவ்வாயே ஆறாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால அவன் 4 6 எல்லாம் இருக்குது. 6க்கெல்லாம் பயன், 4 5 பூர்வ புண்ணியம் as well as வித்தை திறமைக்கெல்லாம் அந்த இதில் லக்னாதிபதி பயணிக்கிறப்ப உங்கள் வித்தை திறமையை காட்டி ஏதாவது செயல்படணும். அதனால தான் நான் பல வீடியோவில் இது முகாந்திரமாக சொல்லியிருப்பேன். இந்த குரு பெயர்ச்சிக்கெல்லாம் இப்போது முடியாவிட்டால் எப்போதுன்னு உடனே களத்தில் இறங்குங்கன்றிருப்பேன். ஸோ உச்ச சூரியன் கண்டிப்பாக அதிரடியான வெற்றிகள், பெரிய மனிதர்கள் ஆதரவு, அரசியல்வாதிகள், தலைவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அதை அந்த அரசு வழி பெரிய நன்மைகள் அந்த விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் அனுபவிக்க போகிறாங்க. நீங்கள் இந்த ஆணவம் அகங்காரமாக அதிரடியாக என்ன செய்கிறோன்னு தெரியாமல் செஞ்சுவிட்டீங்கன்னா தான் ஆபத்து. அது சனி பகவான் அப்படி செய்ய தூண்டுவார். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். அஷ்டம சனியில் பாதி துன்பங்களை கொடுக்க அவர் ரெடியாக இருக்கார். கவனமாக இருக்கும். அண்டு 5ஆம் இடமும் வழுக்குது. 8, 11 கூடையவன் நீச்சமாகிறான். இருந்தாலும் நீச்ச பங்கம். ஏன்னா 7ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறான். அப்போ மற்றவங்க சூழல் தான் ப்ரிடாமினண்ட்டாக உங்களை டாமினேட் பண்ணுவாங்க, டைரக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு சூழ்நிலை கைதியாக தான் மாறுவீங்க. அதனால் அலைச்சல், மன நிம்மதி குறைவு, விரயங்கள் இதெல்லாம் வரும். அதனால தான் 50-50ன்றீங்க. இதே இந்த சமநிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா யார் என்ன சொன்னான்னா இது செய்வோம், ஓகே நீங்கள் இதை சொல்கிறீங்களா, ஓகே யோசிச்சு செய்கிறேன், பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிதானமாக நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப உங்கள் புத்தியில் ஒரு வித விழிப்புணர்வோடு நீங்கள் செயல்படுறப்ப கண்டிப்பாக அபரிமிதமான வெற்றி வருங்க. நல்ல திசாபத்தி மட்டும் விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதிரடியாக பக்காவாக செயல்பட முடியும். இருந்தாலும் நான் இன்ட்ரோடக்ஷனில் சொன்ன மாதிரி ஆணவம், அகங்காரம், அதிகாரம் ரொம்ப தலை தூக்காதபடி இருக்கணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி செவ்வாயும் கொஞ்சம் மோடு முட்டி கோள் தான். என்ன பெண் மோடு முட்டி, அதாவது கொஞ்சம் சாப்பிட்டா வேறு வழி இல்லைங்கிறப்ப ரொம்ப தெரிஞ்சவங்கள்ட்ட சேஃப்டியான இடத்துல தான் உங்கள் வேகத்தை காட்டுவீங்க, கோபத்தை காட்டுவீங்க. அது ரொம்ப நெருங்கியவர்கள்ட்ட பிரச்சனையை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் 50-50 கொடுத்துருக்கேன். அவங்க ஒத்துழைப்பெல்லாம் வேணும் இல்லை. இப்போ சுக்கிரன் வலுக்கிறதால குறிப்பாக life partner and business partners இவங்களுடைய அனுசரணை எல்லாம் இருந்தால் தான் நிம்மதி, சந்தோஷம், திருப்தி வரும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். நான் சொன்ன மாதிரி ஒரு ஆணவம், அகங்காரம் தலை தூக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மைகளை பார்க்கலாம். நல்ல தசாபத்தி கெட்ட தசாபத்தி நடக்கிறதும் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். கடந்த ஓரிரு மாதங்களில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லதே நடந்துட்டு இருந்துச்சு, பெருசாக கெடுதல் நடக்கலை அப்படின்னாலே நல்ல தசாபத்தி.
ஒன்றும் பெருசாக நல்லதே நடக்கலைங்க அப்படின்னா கெட்ட தசாபுத்தி. அப்போ அந்த 50-50 இருக்கிறதால தீவிரமாக ஆன்ம சாதனை பண்ணிட்டு இந்த உச்ச சூரியனை லாபகரமாக மாற்றிக்கொள்ளும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.